வணக்கம், எனது பெயர் R Thakshethaa Sri. நான் ராஜபாளையம் ஸ்ரீ ரமணா அகாடமி CBSE மேல்நிலை பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு மழலை மொழி மாதரசி மாதரசன் விருதுகளுக்கான போட்டியை இணைய வழியில் நடத்தும் வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாகை தமிழ்ச்சங்கம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு என்னவென்றால், எதிர்காலத்தில் நான் என்னவாக போகிறேன். மிகவும் சரியான தலைப்பு. ஆமாம், 5ஆம் வகுப்பு படிக்கும் எனது கனவுகளையும் லட்சியத்தையும் வெளிப்படுத்துவதற்கு மிகவும் சரியான தலைப்பு. இதைத்தான் தெய்வ புலவர் திருவள்ளுவர் எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் என் திண்ணியராகப் பெறின என்ற குறளின் மூலம் ஒன்றை செய்ய எண்ணியவர் அதை செய்து முடிப்பதற்கு ஏற்ற மன உறுதியை உடையவராக இருந்தால் அடைய நினைத்தவற்றை எல்லாம் அவர் எண்ணிப்படியே அடைவார் என்று இரண்டு அடியில் இந்த உலகிற்கு மேற்கோள் காட்டியுள்ளார். ஆதலால் லட்சியமில்லாத மனிதனின் வாழ்க்கை முள்ளில்லாத கடிகாரம் போன்றது. எனவே ஒவ்வொரு மனிதனும் உயர்ந்த லட்சியத்துடன் வாழ வேண்டும். நானும் என் லட்சியத்தை திட்டமிட்டு வாழ எண்ணுகிறேன். உலகில் பல்வேறு தொழில்கள் இருக்கின்றன. ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு தொழிலை தங்கள் வாழ்க்கை லட்சியமாக கொண்டிருப்பர். அவர்களின் கனவு நனவாகவே அவர்கள் பாடுபடுகின்றனர். இதைத்தான் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கூறுகிறார், கனவு காணுங்கள் என்று. எவ்வாறு? ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அது லட்சியம் என்று அவர் கூறியதைப் போல எனக்கும் ஒரு கனவு உண்டு. ஆமாம், என்னுடைய கனவு எதிர்காலம் எல்லாமே மருத்துவராக. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உலக மக்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ்வதை உறுதிப்படுத்தும் கடமை, மக்களின் ஆரோக்கியத்தை காக்கும் தலையாய பொறுப்பும் மருத்துவர்களுக்கு உண்டு. ஆகையால் எனது எதிர்கால ஆசை மருத்துவர் ஆவதாகும். நான் மருத்துவரானால் நோயாளிக்கு தரமான மருத்துவ சேவையை வழங்குவேனாம். தற்போது பலவிதமான நோய்களால் மக்கள் அவதியுற்று வருகின்றனர். உதாரணத்திற்கு எய்ட்ஸ், புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு இதுவரை மருந்து பிடிக்கப்படாததால் எத்தனையோ மக்கள் தினந்தோறும் பரிதாபமாக இருக்கின்றனர். ஆகவே இக்கொடூரமான நோய்களுக்கு மருந்துகளை கண்டுபிடிக்க ஆவணம் செய்வேனாம். அடுத்து நான் சொந்தமாக ஒரு மருத்துவ மையம் திறப்பேன். அது ஒரு நிபுணத்துவ மையமாக இருக்கும். அங்கு பலவிதமான நோய்களுக்கும் நிபுணர்கள் இருக்கும் வண்ணம் பார்த்து கொள்வேனாம். ஏழைகளுக்கு அங்கு இலவச மருத்துவ வசதிகள் கிடைக்கச் செய்வேனாம். நோயாளிகளின் மன புத்துணர்ச்சி பெறவும் தெளிவு அடையவும் என் மருத்துவமனையை சுற்றி பூங்காவை உருவாக்குவேனா. நான் மருத்துவரானால் பள்ளிகளுக்கு இலவச மருத்துவ பரிசோதனைகளை அடிக்கடி மேற்கொள்வேன். கண், பல், தோல் இன்னும் பிரச்சனைகள் உள்ள மாணவர்களுக்கு இலவச மருத்துவ வசதிகள் வழங்குவேன். நான் சொந்தமாக ஒரு அறக்கட்டளை நிறுவி இத்தகைய மாணவர்கள் இலவச மருத்துவ வசதிகள் பெறுவதை உறுதி செய்வேன். நோய்களின் தன்மை அறிந்தும் நோயாளிகளின் விருப்பம் அறிந்தும் மருத்துவ சிகிச்சை அளிப்பேன். கணினியின் மூலம் குணமாக்கும் புதிய உத்திகளை கையாள்வேன். இரவு பகல் வேறுபாடு இன்றி எப்பொழுதும் சேவையாற்றுவேன். கொடிய நோய்களிலிருந்து பாதுகாப்பாக வாழ மக்களுக்கு நல்ல அறிவுரைகளை வழங்குவேன். ஒரு நோயாளியின் உயிரை பாதுகாக்க இறுதி வரை என்னால் ஆன உதவிகளை செய்வேன். மக்கள் நோயில்லா பெருவாழ்வை வாழ வழிவகுப்பேன். லட்சியத்தில் எத்தனை கவனம் செலுத்துகிறீர்களோ அதே அளவு கவனத்தை லட்சியத்தை அடையும் வழியிலும் செலுத்துங்கள் என்று சுவாமி விவேகானந்தர் அவர்கள் கூறியதைப் போல நானும் எனது வாழ்க்கையின் மிகப்பெரிய லட்சியத்தை நோக்கி அனைத்து முயற்சிகளையும் செய்கிறேன். பறவைகள் தனது இலக்கை அடையும் வரை ஓயாது. அதுபோல நானும் என் லட்சியத்தை அடையும் வரை ஓய மாட்டேன் எனது வெற்றியை நோக்கி. எனது இலக்கை அடைய எனது பெற்றோரும் ஆசிரியரும் எனக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு கல்வியாண்டும் நான் அதிக மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் என்று ஆசிரியர்கள் எனக்கு வழிகாட்டுகிறார்கள். என்னை போன்ற லட்சியம் கொண்ட நண்பர்களுடன் நான் படிக்கிறேன். அதனால என்னால் தேர்வுகளை எளிதாக கடக்க முடியும். இறுதியாக எனது உரையில் மருத்துவர் என்பவர் மனநோயோ உடல் நோயோ உதிரம் கொட்டி உணர்வுகள் மறைந்து உயிர் பிரியும் வேளையிலும் உயிர் கொண்டு பேணி உயிரை உடலிடம் மீண்டும் கொடுப்பவரே மருத்துவர் ஆவாரம். இப்படி உன்னதமான மருத்துவ சேவை புரியவே நான் விரும்புகிறேன் என்பதை கூறிக்கொண்டு எனது லட்சியம் எதிர்காலத்தில் நான் மருத்துவர் ஆவேன் என்று கூறி எனக்கு என்னுடைய எதிர்காலத்தை பற்றி கூறுவதற்கு வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க வாகை தமிழ்ச்சங்கம்.